దశావతారం సమర్పయామి. ఓం కేతుం గ్రంథం కేతవేవేదో మహామాత్రికాదీనమః దశావతారం సమర్పయామి. నీలాంజనే మృణలాయ నమః. ఓం సర్వమేవ తేనాప్నోతి సర్వం జగతి.
ஓம் சீதளா பரமேஸ்வரி தாயே.
ஓம் சைலபுத்ரி நமஹ.
ஓம் பிரம்மச்சாரிண்யே நமஹ.
ஓம் பிரம்மச்சாரிண்யை நமஹ. ஓம் சந்திரகண்டாயை நமஹ.
ஓம் கூஷ்மாண்டாயை நமஹ.
கூஷ்மாண்டி. ஓம் ஸ்கந்தமாத்ரே நமஹ.
ஓம் காலராத்ரி நமஹ.
ஓம் மகாகௌர்யை நமஹ.
ஓம் சித்திதாயை நமஹ.
ஓம் சீதலாயி நமோ நமஹ. புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமஹ. ஓம் யுக்தம் நாகலிதலயருதம் கற்பூரஜோ தாம்பூலம் பிரதீக்ஷதாம் கேரகண்டத்வயிதலீபலானி தாம்பூலானி நிவேதயாமி.
பூகே பலசமாயுக்தம் நாகல்லிதலைர்யுதம் கர்ப்பூரஜோர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதீக்ஷதாம். நாளிகேரகண்டானே கதலீ பலானி தாம்பூலானி
ஓம் ஹஸ்தே புஷ்பம் கிரஹீத்வா ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
யோபாம் புஷ்பம் வேத பிரஜாவான் பசுவான் பவதி சந்திரமா வா அபாம் புஷ்பமோகம் பிரஜாவான்
சந்திரமா வா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி.
பவதி.
சீதலாதேவி மகாமாத்யம்பிகாயி நமஹ. மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய நான்கு விதமான சக்திகளிலே போகே பவானி அவனேது விஷ்ணு கோபேச்ச காளி சமரேச்ச துர்கா என்று சொல்லப்படுகின்ற வகையிலே உலகத்தை சிருஷ்டிக்கும் பொழுது பரமேஸ்வரனுடைய அருகாமையிலேயே பிரிக்க முடியாத சக்தியாக விளங்கக்கூடிய அம்பிகையானவள் போகே பவானி. இந்த உலகத்தை படைக்கும் பொழுது பவானி என்ற பெயரிலும், இந்த படைத்த உலகத்தை காக்கும் சமயத்திலே விஷ்ணு என்கின்ற வடிவத்திலும், கோபம் வந்து காளி என்கின்ற வடிவத்திலும், சண்டையிடும் பொழுது துர்க்கை என்கின்ற வடிவத்திலும் அமர்ந்திருப்பதாக நமது சிவாகமங்கள் கூறுகின்றன. அந்த வகையிலே இறைவனுடைய ஆயிரம் வடிவத்திலே ஒரு சக்தியாக விளங்கக்கூடியவள் ஆதி பராசக்தி. அந்த ஆதி பராசக்தியினுடைய ஆயிரத்திலே ஒரு பங்காக விளங்கக்கூடியவள் ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தியினுடைய ஆயிரத்திலே ஒரு மடங்கு ஒரு பங்காக விளங்கக்கூடியவள் இச்சாசக்தி. இச்சாசக்தியினுடைய ஆயிரத்தில் ஒரு பங்காக விளங்கக்கூடியவள் கிரியாசக்தி. அந்த கிரியாசக்தியிலே ஆயிரத்தில் ஒரு ஒரு வடிவாக இருக்கக்கூடியவள் இந்த உலகத்தை காக்கும் சமயத்திலே படைக்கும் சமயத்திலே அஜா என்றும், இந்த உலகத்தை வழிநடத்தும் பொழுது சனாதனி என்றும், இந்த உலகத்திற்கு கேடு வரும் பொழுது அந்த கெட்டவைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய வகையிலே காளி என்றும் சீதலா தேவி என்றும் விளங்குகின்றார். பரமேஸ்வரன் வேதத்தை மூச்சாக கொண்டவர், வேத வடிவினன் என்று சொல்வார்கள். வேத வேத வடிவாக இருக்கின்ற அந்த பெருமானை மறந்து ரிஷிகள் எல்லாம் கர்வம் வரும் பொழுது அதை அடக்குவதற்காக தாருகாவனத்திலே அவர் செல்கின்றார். அப்பொழுது அந்த ரிஷிகளாலே தாக்கப்படுகின்ற பல வகையான மிருகங்களை எல்லாம் அவர் அடக்கி ஆளுகின்றார். அதிலே ஒரு சக்தியாக விளங்கக்கூடிய வெப்பமானது உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் தாக்கி வெப்பம் உறச் செய்கின்றது. அந்த உடலிலே வெப்பம் அதிகமான பிறகு அது அம்மையாக மக்களுக்கு உருவாகின்றது. அந்த உருவாகின்ற சக்தியானது ஒரு அசுரன் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி சொல்லப்பட்ட மாறன் என்கின்ற அசுரனை வதம் செய்ததாலே அந்த அம்பிகைக்கு மாரி என்று பெயர். இப்படி அம்பிகை அபிராம பட்டர் சொல்லிய வண்ணம் ஒன்றாயிருந்து பலவாய் விருந்து இவ்வுலகெங்குமாய் என்று சொல்லுகின்ற வகையிலே இந்த உலகத்திலே உள்ள எல்லா சக்தியாகவும் விளங்கக்கூடியவள் பக்தர்களுக்கு அருள்பா அருள் பாலிக்கக்கூடிய வகையிலே இங்கே சீதலா தேவி குளிர்ச்சியை தரக்கூடியவளாக விளங்குகின்றார். அப்படிப்பட்ட சீதலா தேவியினுடைய மகா கும்பாபிஷேக வைபவமானது மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது பூர்ணாகுதி, மூன்றாம் கால பூர்ணாகுதி முடிந்து இப்போ உபச்சாரங்கள் எல்லாம் நடைபெறுகின்றது. அடுத்து தேவ வேதாதி உபச்சாரங்கள் இப்பொழுது நடைபெறும். ஓம் ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி தேவ தேவோத்தமே தேவதா சார்வபூமே அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகே ருக்வேத பிரியே ருக்வேதமவதாரயா.
ஓம் அக்னிமீதே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமிருத்விஜம் ஹோதாரம் ரத்னசாதமம். ஓம் ராத்ரி வ்யக்ஷத யதேபோ ருத்ரா தேவ்யா அக்ஷபீः விஸ்வாதிஸ்ரஜாசித பூர்வ பிராமர்த்யா நிபதோ தேவ்யோ உத்வதாः ज्योतिषबाधते तमाः निरस्वसारमस्कृदोषसं देव्यायते अपेदोहासते तमाः सा नो अद्यस्य वयं निधेयामन्वविमहि वृक्षेण वा सदिन्वयाः निग्रामासो निवक्षत स्वभद्रन्तो निपक्षिताः निःशेनासश्चिदर्थिनाः यावया वृक्या अमृगं व्यवयस्ते नमोर्मे अथा नः सुदरा भव उपपापेऽपि सप्तमकृष्णव्यक्तमस्थित उषारिणेव यातय
अथाः सुदराः भव उपपापेऽपि सप्तवकृष्णं व्यक्तमस्थित उषारिणेव यातय उपातेग इवागारं वृणीजदोगिदर्शिवः रात्रिः सोमन्न जिज्ञुषेः।
प्रणीष्वदो हि
ஓம் துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிமசேஷ ஜந்தோஹ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ர துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகார கரணாய சதார்த்ர சித்தா தேவதேவோத்தமே தேவதா சார்வபௌமே அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகே யாஜுஷ வேத பிரியே யாஜுஷ வேதமவதாரய.
ॐ इषेत्वार्जेत्वा वायवस्थ वायवस्थ देवो वस्सविदा प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे।
वायवस्थो वायवस्थ देवो वस्सविदा प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे।
ॐ अग्ने त्वम् अग्नेऽग्ने त्वं पारय पारय अग्नेऽग्ने त्वं पारय त्वं पारय पारय त्वं त्वं पारय नव्यो नव्यः पारय त्वं त्वं पारय नव्यः पारय नव्यो नव्यः पारय पारय नव्यो अस्मान् अस्मान् नव्यः पारय पारय नव्यो अस्मान् नव्यो अस्मान् अस्मान् नव्यो नव्यो अस्मान् स्वस्तिभिः स्वस्तिभिरस्मान् नव्यो नव्यो अस्मान् स्वस्तिभिः अस्मान् स्वस्तिभिः स्वस्तिभिरस्मान् अस्मान् स्वस्तिभिरत्यधि स्वस्तिभिरस्मान् अस्मान् स्वस्तिभिरति स्वस्तिभिरत्यधि स्वस्तिभिः स्वस्तिभिरति दुर्गाणि दुर्गाण्यति स्वस्तिभिः स्वस्तिभिरति दुर्गाणि स्वस्तिभिरिति स्वस्तिभिः अति दुर्गाणि दुर्गाण्यत्यति दुर्गाणि विश्वा विश्वा दुर्गाण्यत्यति दुर्गाणि विश्वा दुर्गाणीति दुः गानि विश्वेति विश्वा पोश्च च पोः पोश्च पृथ्वी पृथ्वी च पोः पोश्च पृथ्वी च पृथ्वी पृथ्वी च पृथ्वी बहुला बहुला पृथ्वी च पृथ्वी बहुला पृथ्वी बहुला बहुला पृथ्वी पृथ्वी बहुला नो नो बहुला पृथ्वी पृथ्वी बहुला नः बहुला नो नो बहुला बहुला न उर्व्युर्वी नो बहुला बहुला न उर्वी न उर्व्युर्वी नो न उर्वी भव भवोर्वी नो न उर्वी भव उर्वी भव भवोर्व्युर्वी भव दोकाय दोकाय भवोर्व्युर्वी भव दोकाय भव दोकाय दोकाय भव भव दोकाय तनयाय तनयाय दोकाय भव भव दोकाय तनयाय।